அனைவருக்கும் வணக்கம். எங்கெங்கு காணினும் சக்தியடா அப்படின்னு சொல்லி நம்ம இந்த ஹால் ஃபுல்லாகவே சக்திகளாக நிறைஞ்சிருக்கீங்க. ரொம்ப உற்சாகமாகவும் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது இதை பார்க்குறப்ப. நான் வந்து விஜயா மகாதேவன், தஞ்சாவூர்லேருந்து வந்திருக்கேன். VaseegrahVeda அப்படின்னு இயற்கை சார்ந்த சுய பராமரிப்பு பொருள்கள் தயாரிக்கிற ஒரு நிறுவனத்தை 2017 என்னுடைய வீட்டிலேருந்து என்னோட 50வது வயதில் இதை நான் தொடங்கினேன். நான் வந்து பொதிகை டிவியில் கிரிஜா ராகவன் நிகழ்ச்சி அப்போ பார்த்தேன். பெண் தொழில் முனைவோர்களை பற்றி நிறைய சொல்லுவாங்க. இவங்க ஜூட் பேக் செஞ்சுருக்காங்க, இது வந்து இங்கே ஏற்றுமதி ஆகுது, இந்த மாதிரிலாம் நிறைய பெண் தொழில் முனைவோர். அதை பார்க்குறப்ப எனக்கு தோணுச்சு, நம்மளும் ஒரு தொழில் முனைவோர் ஆகணும், நம்மளும் இந்த மாதிரி சாதிக்கணும், நம்மளுடைய பொருள்களும் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி ஆகணும் அப்படிங்கிற ஒரு கனவு இருந்தது. ஆனால் அதை நிறைவேற்றிக்க முடியல. ஏன் அப்படின்னா 25 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து பண முதலீடு தேவை. அப்புறம் நம்ம வெளியில் போய் அலையணும், கஸ்டமரை பார்க்கணும், ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் வீட்டில் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால் என்ன பண்ணுறது, ஏதாவது ஒன்று பண்ணணுமே அப்படின்னு சொல்லி வீட்டில் நிறைய நேரம் யோசிச்சுட்டு இருந்திருக்கேன். இணைய வர்த்தகம் என்னோட 50வது வயதில் தான் எனக்கு அறிமுகமாச்சு. ஐயோ, ஒரு பொருளை வீட்டில் இருந்துகிட்டே வாங்கலாம், ஒரு பொருளை வீட்டில் இருந்தே விற்கலாம், பண பரிவர்த்தனை செஞ்சுக்கலாம் அப்படின்னு வர்றப்ப இந்த சான்ஸை நம்ம மிஸ் பண்ணோம்னா அப்புறம் எப்பயுமே நம்மளால் வெளியில் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இணைய வர்த்தகம் மூலமாக என்னுடைய தொழிலை வந்து நான் தொடங்கினேன். நான் தொடங்கினப்ப மேடம் சொன்ன மாதிரி 4 பொருளில் தான் ஆரம்பித்தேன். நாங்கள் வீட்டுக்கு யூஸ் பண்ண பொருள், அதாவது குளியல் பொடி, பல் பொடி, இதெல்லாம் வச்சு நம்ம இணையத்தில் நான் இன்ஸ்டாவில் ஃபஸ்ட்டு போஸ்ட் போட்டேன், இதை மாதிரி செய்கிறேன். ஸோ நான் என்ன நினச்சேன்னா, நம்ம பொருளை கஸ்டமர் ஏன் வாங்கணும், அதுக்கான பதிலை நம்ம சொல்லணும். நீ என் பொருளை வாங்குங்க, நான் வந்து இது மாதிரி தயாரிச்சிருக்கேன், பல்பொடி நல்லாயிருக்கும், என்னுடைய குளியல் பொடி நல்லாயிருக்கும், என்னுடைய எண்ணெய் நல்லாயிருக்கும் சொல்கிறது வேற. நீங்கள் ஏன் இந்த பொருளை வாங்கணும் அப்படிங்கிற கேள்விக்கு நான் வந்து கஸ்டமராக இருந்து நான் ஆன்சர் கண்டுபிடிச்சேன். ஏன் உன் பொருளை வாங்கணும் அப்படின்னு ஒருத்தங்க கேட்டாக்கா நம்ம என்ன சொல்லணும்? நான் வந்து இப்போ நினச்சேன், இப்போ நிறைய கெமிக்கல்ஸ் இருக்குது, நிறைய பாதிப்புகள் இருக்குது. அதனால் ஃபேர் க்ரீமெல்லாம் போட்டு நிறைய மெடிக்கல் ப்ராப்ளம்லாம் நிறைய பேருக்கு வருது. டை அடிக்கிறதுனால 2 சைடும் கருப்பாகுது, என்னென்னவோ ப்ராப்ளம்லாம் வருது. ஸோ எங்கள் பொருளை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா எந்த ப்ராப்ளமும் வராது. ஏன்னா இது வந்து நான் கண்டுபிடிச்சதில்லை, இது நம்ம முன்னோர்கள் பரம்பரையாக பயன்படுத்திட்டு வந்தது. நாகரீகம் கருதி கொஞ்சம் நம்ம அதை மறந்துட்டோம். இப்போ அதை வந்து திருப்பி நம்ம அதை கொண்டு போகணும். யாருக்கு கொண்டு போகணும்? நம்ம வந்து சாதாரணமாக சீயக்காய் அரைச்சி குளிங்க, வெந்தயம் தேய்ச்சி குளிங்க, இதெல்லாம் நம்ம வீட்டில் இருந்தால் நம்ம அம்மா வந்து நமக்கு செஞ்சு தருவாங்க, எல்லாரும் செய்வோம், குளியல் பொடி தயாரிச்சுக்குவோம், பல்பொடி தயார். ஆனால் ஹாஸ்டலில் தங்கி இருக்கிற பெண் குழந்தைகளாக இருக்கட்டும், இல்லை வேலை நிமித்தமாக வெளியூருக்கு போயிருக்கிறவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாமே வந்து நம்ம ஒரு அம்மாவாக இருந்து இதை வந்து நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா ஆன்லைன் மூலமாக அவங்களுக்கு நம்ம சேல் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் அந்த இதை கண்டுபிடிச்சி நான் வந்து ஆன்லைனில் என்னுடைய பதிவுகளை போட ஆரம்பித்தேன். இப்படி ஆன்லைன் மூலியமாக போட்டதுனால என்னுடைய நான் வந்து ஆரம்பத்தில் 4 பொருளாக இருந்தது, இப்போ வந்து 60க்கும் மேற்பட்ட பொருள்கள் இருக்குது. என்னுடைய வாடிக்கையாளர்கள் ஒரு 10 லட்சம் பேர் இருக்காங்க அப்படின்னா நான் வந்து இணைய வர்த்தகத்தை வந்து சரியாக பயன்படுத்திக்கிட்டேன். அந்த இதை வந்து உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். வாட்ஸ்அப்பில் முதல்ல எடுத்து ஆர்டர் எடுத்து கையில் எழுதி போஸ்ட் பண்ணி அந்த மாதிரி எனக்கு நிறைய ஆர்டர் வந்தது. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆனால் அதை விட பெரிய பிரச்சனையும் பின்னாடியே வந்தது. ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு 100 ஆர்டர் நம்ம கட்டுறோம் அப்படின்னா பின்னாடியே நாளைக்கு இன்னொரு 100 ஆர்டர் புதுசாக எடுத்து கட்டினோம்னா நமக்கு சந்தோஷமா இருக்கும். அப்படி இல்லை, இந்த 100 பேரும் நேற்று நான் போட்டேன்ல அந்த ஆர்டர் எனக்கு எப்போ வரும், எப்போ டெலிவரி ஆகும், எப்போ வந்து என்னுடைய பார்சல் இன்னும் வரல, இந்த மாதிரி வந்து கேள்விகளுக்கு நான் பதில் சொல்லிட்டு மறுநாள் ஒரு நாள் வந்து பார்சல் வந்துருச்சு, மறுநாள் இன்னொரு பார்சலுக்கு வர்றதுக்கு முன்னாடி இவ்வளோ கேள்விகள், உடஞ்சிருச்சு, இல்லை என்னோடது காணோம், என்னோடது கொரியர் இன்னும் வரல, இவங்களுக்கு நம்ம பதில் சொல்லிகிட்டே இருந்தால் புதுசாக ஆர்டர் எடுக்கிறதும் கஷ்டமாக இருந்தது. இந்த சமயத்தில் தான் நான் யோசித்தேன், என்னடா இது பார்சல் கட்டுறதுலேருந்து அவங்க கைக்கு போய் சேர்ற வரலும் ஒரு ப்ராப்பராக ஒரு இது இருந்தால் நல்லா இருக்குமே, என்ன பண்ணலான்னு யோசிச்சு தான் நான் வந்து கம்ப்யூட்டர் தெரிஞ்ச, எனக்கு வந்து கம்ப்யூட்டர்லாம் தெரியாது, ஸோ கம்ப்யூட்டர் தெரிஞ்ச பசங்க வேணும் அப்படின்னு சொல்லி நான் யோசித்து கம்ப்யூட்டருக்கு வேணும், ஆளுங்க வேணும், ஐடி விங்கு நான் கம்ப்யூட்டர் நல்லா தெரிஞ்ச பசங்க வேணும்னு. இப்போ நீங்கள் நினச்சி பாருங்கள், நம்ம வந்து ஐடி படித்தவங்கள ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக நம்ம எடுக்கிறோன்னு வைங்க, ஒரு 40 50 லட்சம் 50,000 ரூபா அவங்களுக்கு எப்படியும் ஒரு 30,000க்கு மேலேனாவது நான் சேலரி கொடுக்கணும். அது வந்து ஒரு பெரிய தொகையாக இருக்கும், ஒருத்தர் மட்டும் பத்தாது. அதனால நான் நினச்சேன், ஸ்டூடெண்ட்ஸை கேட்டேன், ஃப்ரெஷ்ஷாக காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸு ஈவினிங் வந்து எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமா, நீங்கள் தஞ்சாவூர் பக்கத்தில் இருந்தீங்கன்னா நீங்கள் எல்லாரும் வாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு மினிமமாக நான் படிக்கிற காலத்துலேயே அவங்களுக்கு ஒரு சேலரி மாதிரி இருக்கும், என்னுடைய தேவைகளையும் பூர்த்தி செய்துக்கிட்ட மாதிரி இருக்கும் அப்படின்னு நான் யோசித்து நான் அதுக்கு வந்து ஒரு வீடியோ போட்டேன். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்தாங்க. அவங்கக்கிட்ட என்னுடைய குறைகள் சொன்னேன். எப்பா எனக்கு வந்து சீக்கிரமாக ஆர்டர் கட்டி அனுப்பணும், அந்த ஆர்டர் வந்து கஸ்டமருக்கு போய் சேரணும், பத்திரமா போய் சேரணும், இதுக்கெல்லாமே வந்து நானே டெய்லி பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது, அதுக்கு ஒரு சாஃப்ட்வேர் கொஞ்சம் தயாரித்து கொடுங்கன்னு ஒரு 2-3 மாதம் ரெடி பண்ணி F3 engine அப்படின்னு ஒன்று ஃபுல்ஃபில்மெண்ட் ஃபாலோயிங் அந்த வந்து எனக்கு செஞ்சு கொடுத்தாங்க. எப்படின்னா ஒரே கிளிக்கில் எனக்கு ஆர்டர்லாம் வந்துடும். மொதல் நாள் எப்படி ஒரு 100 ஆர்டர் 200 ஆர்டராக இருந்தாலுமே ஒரே கிளிக்கில் எனக்கு எல்லா ஆர்டரும் வந்துடும். வந்ததுக்கப்புறம் அந்த ஆர்டர் ஷீட்டை அப்படியே கொண்டு போய் காட்டுவோம், கம்ப்யூட்டரில் ரீட் ஆகிடும், தப்பாக யாரும் கட்ட மாட்டாங்க. ஏன்னா பார்சல் எடுத்து வச்சுட்டு அவங்க இப்படி காட்டுறப்பயே தப்பாக இருந்ததுன்னா இன்ட்டு போட்டு காட்டும், சத்தம் வரும். ஸோ அந்த இடத்துல அதாவது இப்போ சொல்கிறேன் பாருங்க, 200 கிராம் கோகனட் ஆயில் கேட்குறாங்க, அதுக்கு கொரியர் பண்ணுறவங்க வந்து பார்சல் எடுத்து வைக்கிறவங்க 500 கிராம் எடுத்து வச்சுட்டாங்கன்னு வைங்க. அந்த மாதிரி மேனுவல் எரர் நிறைய நடந்தது. அப்படி எடுத்து வைக்கிறப்ப இப்படி கம்ப்யூட்டர்கிட்ட காட்டுறப்பயே அது டேன்னு சொல்லும், பாம்னு சத்தம் கேட்கும். அப்போ தப்பு, அப்போ அந்த இடத்துல அவங்க கரெக்ட் பண்ணிடுவாங்க. ஓஹோ அவங்க 200 கேட்டாங்க, நம்ம 500 காட்டிட்டோம், ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதை அங்கே கரெக்ஷன் பண்ணிடுவாங்க. அப்புறம் ஒவ்வொரு நிலையிலையுமே கஸ்டமருக்கு அந்த மெசேஜ் பாஸ் ஆகிடும். மேடம் சொன்ன மாதிரி இமெயில் அட்ரஸ் வாங்கிட்டதுனால உங்கள் பார்சல் டிஸ்பேட்ச் ஆயிடுச்சு, கொரியர் வந்து இப்போ சேலத்துக்கிட்ட வந்துக்கிட்டு இருக்கு, நாளைக்கு உங்கள் கையில் கிடைச்சிரும். ஸோ எல்லா இதுவுமே எனக்கு அது ஃபுல்ஃபில்மெண்ட் சென்டர் சொல்லி செஞ்சு கொடுத்துருச்சு. இது வந்து எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னா, என்ன யங்ஸ்டர்ஸ் என்னை சுற்றிலும் நான் வச்சுருந்ததுனால காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை வச்சுருந்துட்டு அவங்கக்கிட்ட கேட்குறது, மேடம் இப்போ புதுசாக இது வந்திருக்கு, அது வந்திருக்கு, லிங்க்டின் வந்திருக்கு, அது எல்லாமே எனக்கு அவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க. அவங்கக்கிட்டேருந்து நான் கற்றுக்கிட்டு நான் வந்து ஒன்று ஒன்றா செய்ய ஆரம்பிக்க ஆரம்பிக்க என்னுடைய பிஸ்னஸ் வந்து பெருசிய லெவலில் வந்துச்சு. சிங்கப்பூர், துபாய் எல்லாமே ஃபுல்ஃபில்மெண்ட் சென்டர் வச்சு என்னால் செய்யவும் முடிஞ்சுது. இப்போ வந்து நம்ம ஆரம்பிக்கிறப்ப என்ன நினைக்கிறோம், நம்ம ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டோம். ஆரம்பிக்கிறப்ப நம்ம கனவுகள், இவ்வளோ நாள் கனவு, அது ஒரு கனவை வந்து ஒரு குழந்தையா பெற்றெடுத்திருக்கோம். இதை வந்து நம்ம 3 வருஷம் நல்லா வளர்த்துட்டோம்னு வைங்களேன், அதுக்கப்புறம் நமக்கே சொல்லித்தர தெரியும், ABCD எல்லாமே சொல்லித்தரும். ஏன் நம்மளே வச்சுக்காம எதுக்காக ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம்? வேற இதை கற்றுக்கணும். அது மாதிரி நம்ம பிஸ்னஸ் என்ன பண்ணுறோம், 3 வருஷம் நம்ம வச்சுருக்கோம், லாப நஷ்டம் எல்லாமே நமக்கு அதில் ஓரளவுக்கு தெரிஞ்சிடும். தெரிஞ்சதுக்கப்புறம் வெளி உலகத்தில் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு, எவ்வளோ டெக்னிக்கல் லைனில் நம்ம அதை கொண்டு போகணும். இப்போ வந்து நான் இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணுறது, வீடியோ போடுறது எல்லாமே எதுக்காக அப்படின்னாக்கா, நான் வீட்டிலேருந்தே செஞ்சேன்னா, இல்லை தஞ்சாவூர்லேயே ஒரு கடை வச்சுருந்தேன்னா என்னை தேடி இவ்வளோ பேர் வரமாட்டாங்க. ஒரு 100 வாடிக்கையாளர்கள் வருவாங்க, அதுக்கப்புறம் யாரும் வரமாட்டாங்க. ஆனால் நான் இன்ஸ்டாகிராம்லேயும் யூடியூப்ல இதிலெல்லாம் என்னுடைய பொருள்களையும் தரத்தையும் பற்றி நான் சொல்றதுனால நிறைய வாடிக்கையாளர்கள் எனக்கு எல்லா இடத்துலையுமே, சிங்கப்பூர்ல நான் நினைச்சே பார்க்கல, அவ்வளோ வாடிக்கையாளர்கள். ஸோ அவங்கெல்லாம் வந்து எங்ககிட்ட வந்து உங்கள் பொருள் நல்லா இருக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, டிஜிட்டலாக நாங்கள் சரியாக யூஸ் பண்ணது தான். நமக்கு கையில் ஃபோன் இருக்குது, எல்லாமே இப்போ வந்து ரொம்ப சீப் ஆயிடுச்சு எல்லாமே. நமக்கு ஒரு பொருள் வாங்குறது விற்கிறது எல்லாமே. அதே மாதிரி நமக்கு தெரியாத எதையுமே கற்றுக்கிறதுக்கும் ரொம்ப வாய்ப்பு நல்லா இருக்குது. நமக்கு எந்த பொருள் எதுவும் தெரியலனாலுமே நமக்கு அதை போய் பார்க்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. நான் முன்னாடி சின்ன பிள்ளையில இருக்கிறப்ப யாரும் எதுவுமே சொல்லித்தர மாட்டாங்க. ஒரு சின்ன கோலம் கூட போட சொல்லித்தர மாட்டாங்க. ஏன்னாக்கா போட்டுட்டு நடுவில் புள்ளி வச்சிருவாங்க, நாங்கள் எண்ணிட்டு இருப்போம். ஏன்னா அது சொல்லித்தர மாட்டாங்க யாரும். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இப்போ வந்து எல்லாருமே தனக்கு தெரிஞ்சதை எல்லாருமே யூடியூப்ல சொல்லித்தர்றாங்க. அதை பார்த்து கற்றுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஒன்றுமே தெரியலன்னா கூட நமக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதை யூடியூப்பை பார்த்து கற்றுக்கலாம். நம்ம வந்து அதை பற்றி சர்ச். எனக்கு வந்து ரோஸ்மேரி, இந்த ரோஸ் ஹைட்ராசல் இதெல்லாம் எடுக்கிறதுக்கெலாம் தெரியாது. ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறப்ப நான் அப்படி ஆரம்பிக்கவும் இல்லை. ஆனால் வாடிக்கையாளர்கள் என்கிட்ட என்ன நினச்சாங்கன்னா, இவங்க கிட்ட வாங்கினா தரமாக இருக்கும், சுத்தமாக தருவாங்க, கலப்படம் இல்லாமல் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக என்கிட்ட வந்து கேட்டாங்க எல்லாரும், ரோஸ்மேரி தரீங்களா மேடம், ரோஸ் ஹைட்ராசல். அப்போ தான் நினச்சேன், ஓ இதெல்லாம் இப்படியெல்லாம் ஒரு ப்ராடக்ட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கூகுளில் போய் சர்ச் பண்ணி அதெல்லாம் போய் பார்த்துட்டு அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அந்த எக்யூப்மெண்ட்டை வாங்கி அதை செய்யறதை அப்புறம் நேராக மக்களுக்கும் காட்டினேன். இதை பாருங்க, இதுதான் ரோஸ்மேரி ஹைட்ராசல் போடுற மிஷினு. இதில் பாருங்க, நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக ரோஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், இதில் போடுறோம். இதில் அப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய சேல்ஸ் வந்து என்ன மேலே உள்ள நம்பிக்கையில் நிறைய பேர் வாங்க ஆரம்பித்தாங்க. அது மாதிரி சில பேர் நீங்கள் எல்லாம் நினைப்பீங்க, நம்ம வந்து ஃபேஸ் காட்டக்கூடாது, ஏன் நம்ம பொருளுக்கு நம்ம தான் அம்பாசிடர், நம்ம சொல்றது தான் நமக்கு இதுக்கு நம்ம தான் கேரண்டி. நம்ம சொல்றது தான் பார்த்து தான் அவங்க வந்து நம்ம மேலே நம்பிக்கை வச்சு வாங்குவாங்க. இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இப்போ என்கிட்ட வேலை செய்கிறவங்களே நிறைய பேர் கூப்பிட்டு நான் சொல்லுவேன், இந்த இதை எப்படி காய்ச்சினீங்க சொல்லுங்க அப்படின்னா, இல்லை இல்லைக்கா வேணாக்கா, டிவிலெல்லாம் வீடியோலலாம் நான் வரமாட்டேன் அப்படிம்பாங்க. எதுக்காக அப்படி முகமூடி நம்ம போட்டுக்கணும்? நம்ம ஆற்றல் வெளிப்படுத்தும் பொழுதுதான் நம்மளோட வெற்றி கிடைக்கும்னு சொன்னாங்க மேடம். அது மாதிரி நம்மக்கிட்ட என்ன திறமை இருக்குங்கிறத நம்ம முதல்ல கொண்டு வரணும். அந்த கொண்டு வந்து அதை வளர்க்குறதுல தான் இருக்கு. இப்போ வந்து இணைய வர்த்தகம், இணையதளம் வந்து நமக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கு. இதுக்கு முன்னாடி இவ்வளோ பெண் தொழில் முனைவோர்கள்லாம் கிடையாது. இப்போ ஒரு 5 வருஷமா பார்த்தீங்கன்னா பெண் தொழில் முனைவோர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதனால நிறைய பேர் இன்னும் நிறைய வரணும், அவங்களுடைய இதுவும் பிராண்ட் ஆக்கணும். எத்தனை பேருக்கு ஆசை உங்க வந்து பிஸ்னஸை பெரிய பிராண்டாக கொண்டு வரணும், ஃபாரின் கிளம்பணும்? ரொம்ப சந்தோஷம், கண்டிப்பாக கொண்டு வர முடியும். எப்படி ஒரு வீட்டில் இருந்து எனக்கு எதுவுமே தெரியாது, என்னாலேயே இவ்வளோ தூரம் வந்திருக்க முடியும் அப்படின்னா உங்களுக்கு வந்து எல்லாமே இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு எல்லாமே முடியும். அப்படிங்கிறப்ப இன்னும் நீங்கள் இன்னும் நிறைய வரலாம், நிறைய பேருக்கு வழிகாட்டியாகவும் இருக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு அளவுக்கு பணம் சேர்க்குறோம், வீடு வாங்குறோம், கார் வாங்குறோம், நகை வாங்குறோம். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு நம்ம இருந்ததுக்கான ஒரு தடயம், அதாவது சமுதாயத்திற்கு நம்ம செய்கிற ஒரு பிஸ்னஸ் வந்து நமக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கணும், நம்ம சமுதாயத்திற்கும் ஒரு நல்லதை ஏற்படுத்தி கொடுக்கணும், சுற்றுச்சூழலுக்கும் எந்த மாசு இல்லாமல் ஒரு நல்ல இதாக செய்யணும் அப்படின்ற நோக்கத்தில் நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, என்னுடைய அடுத்த திட்டம் என்னென்னா 1 லட்சம் தொழில் முனைவோர்களை உருவாக்கணும், நிறைய பெண் தொழில் முனைவோர்களை உருவாக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து ஒரு சபதமாக எடுத்திருக்கேன். இது நாள் வரையிலும் அதுக்காக விவசாய கல்லூரியிலேருந்து நிறைய பெண்களுக்கு பசங்களுக்கு எல்லாத்துக்குமே இன்டர்ன்ஷிப் கொடுத்துருக்கோம். ஃப்ரீயாக எல்லாத்துக்குமே கூட்டிகிட்டு போய் எங்கள் ஃபார்மில் காட்டுறது, நாங்கள் என்னென்ன செய்கிறோமோ அதை எல்லாமே அவங்களுக்கு காட்டுறோம். சொல்லி தர்றதுனால நம்ம வந்து வீணாகிட மாட்டோம். இப்போ ஒரு விளக்கு இருக்குன்னு வைங்க, அந்த விளக்கை வச்சு ஒரு 1000 விளக்கு ஏற்றுறோம். அந்த விளக்கோட முதல்ல எத்தனை விளக்கோட ஒளி வந்து குறைஞ்சிருமா? குறையவே குறையாது. அது 1000 ஒளியா அது ஆகும். அதே மாதிரி நமக்கு தெரிஞ்சதை தாராளமாக ஒருத்தருக்கு சொல்லி தரலாம். சொல்லி தந்துட்டு அவங்க பெரிய ஆளாட அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நம்ம சொல்லி கொடுத்துட்டு நம்ம அது மேலே மேலே நம்மளை நம்ம வளர்த்துக்கணும். அடுத்தது என்ன செய்ய போகிறோம், அடுத்தது என்ன செய்ய போகிறோம், இது அடுத்தது என்ன கொண்டுட்டு போகணும், எப்படி கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல திட்டமிட்டு அதுக்காக செயல்படணும். நிறைய பெண் தொழில் முனைவோர்கள் வந்திருக்கீங்க. இதில் வந்து நீங்கள் நிறைய சாதிக்கணும் அப்படிங்கிற வாழ்த்துக்களை சொல்கிறேன். இப்போ என்கிட்ட நிறைய பேர் கேள்வி கேட்கணும்னு சார் சொன்னாங்க, உங்கள்கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க அப்படின்னு. கேள்வி கேட்குறவங்க கேட்கலாம். வாங்க Madam, good morning.
Good morning ma'am. உங்களை இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, சரி நீங்கள் முன்னேறுங்க பண்ணுங்க அப்படின்ட்டு, நம்மளுக்கு நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வருது, நிறைய ஃபினான்ஷியல் இது வருது. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம யாரை அப்ரோச் பண்ணணும், யார்கிட்ட போய் இப்போ நம்ம ஃபினான்ஷியலாக வேணும். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, நாங்கள் ஹையர் பண்ணும்போது அவங்களுக்கு 40,000 50,000 அந்த மாதிரி நம்ம பண்ண முடியாது அப்படின்னு.
கொடுக்கணும்.
இந்த மாதிரி இருக்கும்போது எல்லாத்தாலையும் எல்லா வெற்றி என்ன இருக்கும், ஆனால் அது ஜெயிக்கிறதுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியோ ஏதோ இருக்க மாட்டோம், அதுக்கும் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இப்போ ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்கெல்லாம் அதெல்லாம் முடியாது.
சில பேரால முடியும், சில பேரால முடியும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு help.
நான் ஒரு சாதாரணமாக ஹவுஸ் ஒய்ஃபாக நம்ம இருக்கோம். இப்போ வந்து உங்களுக்கு இப்போ ஏதோ ஒரு ப்ராடக்ட் நீங்கள் தயாரிக்கிறீங்க, இதை வந்து வெளியில் எடுத்துகிட்டு வரணும். உங்களுக்கு வீடியோ எடுக்க தெரியாது, எடிட் பண்ண தெரியாது, போஸ்ட் பண்ண தெரியாது. நீங்கள் என்ன பண்ணலாம், அதுக்குன்னு ஒரு ஆளை வச்சா நீங்கள் சொல்கிறாப்புல ஒரு 1000 ருபீஸ் செலவு பண்ணுறாப்புல இருக்கும். அதுக்கும் நமக்கு முடியாது. ஃபர்ஸ்ட் எடுத்தோட்டி அதெல்லாம் சரி வராது. நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம காலேஜ் நம்ம பக்கத்துலேயே இருக்கிற காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை பக்கத்து வீட்டு பசங்க, பொண்ணு யாராவது இருந்தாலும் அவங்கக்கிட்ட இந்த உதவி கேட்கலாம். ஏய், நான் இந்த மாதிரி ஒரு கேக் செய்கிறேன், நீ எனக்கு வீடியோ எடுத்து கொடு, இதை வந்து நம்ம வந்து போஸ்ட் பண்ணணும், எப்படி பண்ணணும். உண்மையிலுமே நம்மளை விட நம்ம காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் நிறைய தெரியும். தெரியலனாலும் அவங்க போய் தெரிஞ்சுட்டு வந்து நாளைக்கு நான் உங்களுக்கு செஞ்சு தரேன்னு கூட சொல்லிட்டு அவங்க வந்து எடிட் பண்ணி தருவாங்க, ஏதாவது பண்ணி தருவாங்க. ஸோ அந்த அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த தலைமுறையினரும் ஊக்கப்படுத்துறதாக இருக்கும். இப்போ என்ன ஆகும் அப்படின்னாக்கா, நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை நம்ம பசங்களாவே இருக்கட்டுமே, இது எப்படி செய்யறது அப்படின்னு கேட்டு நம்ம வந்து நம்ம பெரிய ஆளு, அவங்க சின்ன, அவனுக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லாமல் ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, ஏய் இதை போஸ்ட், இப்போல்லாம் எல்லா பிள்ளைங்களும் போஸ்ட் போடுதுங்க, ஸ்டேட்டஸ் போடுதுங்க, அதனால எல்லாருக்குமே தெரியும். இது மாதிரி இப்போ நான் செய்யறத வந்து இது மாதிரி போஸ்ட் போடணும், ஸ்டேட்டஸ் போடணும், அதுக்கு ஒரு பாட்டு வைக்கணும் அப்படின்னு நீங்கள் உங்கள் கருத்தை சொல்லிட்டீங்கன்னா நம்மளை விட 10 மடங்கு சூப்பராக அவங்க ரெடி பண்ணி அவங்க அதை தருவாங்க. அப்படி தரும் பொழுது நமக்கு ஒரு 2 ஒரு 3 4 வீடியோ ரெடி பண்ணி தர்றாங்கன்னு வைங்க, அவங்களுக்கு நம்ம மினிமம் குறைஞ்சது ஒரு 100 ரூபா கொடுத்தீங்கன்னா கூட அந்த காலேஜ் படிக்கிற பொண்ணோ பையனுக்கோ அந்த ஒரு 100 ரூபா அவங்களுக்கு ஒரு சேலரி மாதிரி தான். ஸோ அவங்க தொடர்ந்து நம்ம அப்படி செய்யும் பொழுது நமக்கு வாடிக்கையாளர்கள் நம்மளோட இதை வந்து வெளியில கொண்டு வரும்போது தானே நம்மளை தேடி வாடிக்கையாளர் வருவாங்க. நம்மகிட்ட இது இருக்கு, நம்ம செய்யறோம் அப்படிங்கிறது தெரிஞ்சாதான் வருவாங்க. அதுக்கு என்ன பண்ணணும், மீடியா அவசியம். ஸோ அந்த மீடியால நம்ம வந்து பசங்களை வச்சோ சின்ன பிள்ளைங்களை வச்சோ நம்ம இது மாதிரி எடிட் பண்ணி போடும் பொழுது நிறைய பேர் அதை பார்ப்பாங்க. தேவைப்படுறவங்க நம்ம கிட்ட வந்து வாங்குவாங்க. அப்படி வாங்க வரும்பொழுது ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் அவங்களுக்கு ஒரு 50 ரூபா, இந்தாடா நீ நல்லா எனக்கு வீடியோ எடுத்து கொடுத்த உனக்கு. ஸோ சேலரிங்கிறது ஒரு 50,000 அப்படிங்கிறத கிடையாது, ஒரு 10 ரூபாயிலேருந்து 20 ரூபாயிலும் அன்னைக்கே அவனுக்கு கொடுக்கும் பொழுது அது ஒரு சந்தோஷமா இருக்கும். அதை வந்து அவங்களையும் ஊக்கப்படுத்துறாப்புல இருக்கும்.
Thank you ma'am.
Thank you.
Hello madam, how are you madam?
வணக்கம். வணக்கம்ப்பா.
இப்போ என் பொருள் ஏன் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிருந்தீங்க. ஆனால் அதுக்கு எப்படி நம்ம ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா ஓகேவா இருக்கும்.
சொல்கிறேன். அதுதான் நான் சொன்னேன். நம்ம நிறைய என் பொருளை ஏன் வாங்கணும், நம்ம பொருளை வாங்கக்கூடியவங்க யாருன்னா 18 வயசுலேருந்து இருக்கிற பெண்கள். அதாவது +2 படிக்கிற வரலும் பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா தலைக்கு எண்ணெய் வச்சு தலை சீவி விடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, எல்லாம் செஞ்சுக்குவாங்க. காலேஜ் வந்தோடனே அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப இதாயிடும், நம்ம காலேஜ் வந்துட்டோம், ஸோ நம்ம ரொம்ப அழகாக இருக்கணும், சன்ஸ்க்ரீன் லோஷன் போட்டுக்கணும், ஐப்ரோவுக்கு இது தின் பண்ணிக்கணும், அதெல்லாம் வந்து நிறைய காஸ்மெட்டிக்ஸ் யூஸ் பண்ணுறது யார் அப்படின்னா காலேஜ் கேர்ள்ஸ். அதுலேருந்து வர்றது பின்னாடி ஒரு 35 இயர்ஸ் வரலும் இருக்கிறவங்க அதை மாதிரிலாம் யூஸ் பண்ணுவாங்க. அவங்கள நம்ம டார்கெட் பண்ணி நம்ம சொல்கிறோம், நீங்கள் இந்த இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுனால நிறைய கெமிக்கல்ஸ் நிறைய இப்போ பார்த்தீங்கன்னா மருதனை வச்சோம்னா கை செவந்தது எதனால்? இந்த தோலில் வந்து உள்ளார ஈர்க்கிற சக்தி எது வச்சாலுமே நமக்கு உள்ளார அப்சர்வ் ஆகும், அந்த கலர் அதனால தானே நமக்கு ஒட்டுது. அது மாதிரி தான் தலைக்கு டை அடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா உள்ளார அது அந்த கெமிக்கல் போகும். அதே போல் ஃபேஸில் நீங்கள் க்ரீம் போடுறப்ப அது உள்ளார இது பண்ணும். அதுக்காக நான் என்ன சொல்கிறேன், நம்ம பழைய முறைப்படி நம்ம வந்து குப்பைமேனி இலைகளாகட்டும், கஸ்தூரி மஞ்சள், இது ஆவாரம்பூ, பூலாங்கிழங்கு, இதெல்லாம் வச்சு நம்ம ஒரு ஃபேஸ் பேக் போடுறோம். பப்பாளி பழத்தில் ஒரு ஃபேஸ் பேக் போடுங்க, வாழைப்பழத்தில் ஒரு ஃபேஸ் பேக் போடுங்க. இதை நீங்கள் வீட்டில் இருந்தே செய்யுங்க, வீட்டில் இருக்கிறத வச்சே நீங்கள் யூஸ் பண்ணுங்க. அப்படிலாம் யூஸ் பண்ணும்பொழுது கெமிக்கலால் உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது, உங்களுக்கு வந்து தோல் சுருக்கம் ஏற்படாது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நான் சொல்கிறதுனால அதனால் பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர், ஆமாம் எனக்கு முன்னாடி நான் வந்து கலரிங் பண்ணினேன், அதனால முடி கொட்டுச்சு, ஓகே நான் அதை நிறுத்திட்டு இப்போ நான் இதுக்கு வர்றேன் அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட வந்தது தான் அந்த மாதிரி.
Okay, thank you ma'am.
Thank ஓகேம்மா.
நான் வந்து ஃபெமினைன் நாப்கின் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே
தருமபுரி டிஸ்ட்ரிக்டோட கம்ப்ளீட் டீலர் எடுத்திருக்கேன்.
ஓகே
இப்போ நான் என்ன கேட்க வரேன்னா, நானும் இப்போ தான் சின்ன சின்னசாக வீடியோஸ் போட்டுட்ருக்கேன்.
ஓகே.
அந்த கன்சிஸ்டன்சின்றதை டைமிங் வைஸ் நம்ம ஃபாலோ பண்ணணுமா? எப்படி வந்து எங்களோட ஆடியன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா every womens and college students இந்த மாதிரி தான் இருக்காங்க. இவங்களை நாங்கள் எப்படி ரீச் பண்ண வைக்கிறது? எங்களுக்கு ஒரு சப்போர்ட், ஒரு ஐடியாவாக சொல்லுங்கம்மா.
இப்போ நம்ம வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி காலேஜு ஸ்கூலு இதுங்களெல்லாம் போய் நீங்கள் பேசலாம். இப்போ சாதாரணமாக எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, மேடம் சொன்ன மாதிரி மேகிக்கு சொன்னாங்கல்ல, சாப்பிட்றது சின்ன குழந்தைங்க, ஆனால் அவங்க டார்கெட் பண்ணது பெரியவங்களை. அத மாதிரி ஒரு அப்பா வந்து, ஒரு அப்பா அம்மா, அப்பாவே வச்சுக்கோமே, ஒரு பெண் குழந்தை பிறந்துட்டாலே என்ன நினைப்பாங்க, என் பொண்ணுக்கு வந்து நல்லா ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணணும், என் சக்திக்கு மீறி நான் செய்யணும், என் பொண்ணு நல்லா இருக்கணும் அப்படிங்கிற இது வந்து அப்பாவுக்கு நிறைய உண்டு. ஸோ அவங்க அப்பா கிட்ட நீங்கள் சொல்ல, உங்கள் பொண்ணுக்கு வந்து நீங்கள் லட்ச லட்சமாக கடன் வாங்கி கல்யாணம் பண்ணுவீங்க, எல்லாம் செய்வீங்க, அவங்க ஹெல்த்துக்காக இது மாதம் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து நீங்கள் செலவு பண்ணீங்கன்னா உங்கள் பொண்ணோடைய உடல் ஆரோக்கியம் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம கொஞ்சம் கொண்டுட்டு போய் அதை வந்து நம்ம எப்படி மீடியா மூலியமாக கொண்டு வந்து ஒரு சின்ன இதுவாக பேட்டி மாதிரி கொடுத்து இப்போ எல்லாருக்குமே அதை மாதிரி சொல்லலாம். அதே மாதிரி வயசானவர்களை வந்து டேக் கேர் பண்ணிக்கிறது ரொம்ப கஷ்டம். அவங்கள வெளியில் அழைச்சிட்டு போகிறதுக்கெலாம் முடியாது, ஏன்னாக்கா அவங்களுக்கு பாத்ரூம் போகணும், அதெல்லாம் அவங்கள டேக் கேர் பண்ணிக்கிறது. ஸோ வயசானவங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது, இதை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா உங்கள் பேரண்ட்ஸை நீங்கள் எங்கெல்லாம் கூட்டிகிட்டு போகலாம். இந்த மாதிரிலாம் நீங்கள் ஒரு வீடியோஸாக போடும் பொழுது அது கண்டிப்பாக ரீச் ஆகும். அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, நான் சாதாரணமாக பேசும் பொழுது சரி, காலேஜில் பேசும் பொழுது எல்லாத்துலேயுமே இது மாதிரி சொல்லுங்கள், நம்ம இதை யூஸ் பண்ணுறதுனால எவ்வளோ நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தொடர்ந்து வீடியோ போடணும். அதாவது ஒரு நாள் வீடியோ போட்டுட்டு 2 நாள் போடலைன்னா மறந்துடுவாங்க. ரெகுலராக நம்மளுடைய ப்ராடக்டை பற்றி ரெகுலராக மக்கள் மனசில் இருக்கிற மாதிரியாக தான் மார்க்கெட்டிங் டெய்லி நம்ம சொல்லிகிட்டே இருக்கணும். இன்றைக்கி நான் வந்து ஆவாரம் பூவை எடுத்திருக்கேன், நாளைக்கு குப்பைமேனி எடுத்து சொல்லுவேன், அடுத்த நாள் வந்து ரோஸ்மேரியை பற்றி சொல்லுவேன். அது மாதிரி நான் என்னென்ன பொருள் தயாரிக்கிறேனோ அதை மக்களுக்கு டெய்லி நான் எடுத்து சொல்கிறதுனால எது தேவையோ அதை தேவைப்படுறவங்க என்கிட்ட வந்து வாங்குவாங்க. அது மாதிரி நீங்கள் டெய்லியும் ஒரு வீடியோ மாதிரி இதை வந்து பெண் குழந்தைகளுக்கு ரொம்ப ஆரோக்கியமானது, உடம்பு சம்பந்தமானது, மனசு சம்பந்தமானது. இதை சில பேர் நிறைய பேர் சொல்லாமல் மனசுக்குள்ளாரியே இருப்பாங்க, அப்பா கிட்ட போய் சொல்ல முடியாது. ஸோ அப்பாக்களுக்கெல்லாம் இது தெரியணும். அதனால நீங்களாம் உங்கள் பெண் குழந்தைங்களுக்கு எது வாங்கி கொடுக்குறீங்களோ இல்லையோ, ரெகுலராக அவங்களுக்கு இந்த நாப்கின் வாங்கி கொடுங்க. அவங்க உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் அக்கறை எடுத்துக்கங்க.
சிறந்த தகப்பனா இருக்கிறப்ப இது வந்து ஒரு சிறந்த முக்கியம் அப்படிங்கிறது முதல்ல அப்பாக்களுக்கு கொண்டு போய் சேருங்க, அம்மாக்களுக்கு சேருங்க. அது சேர்க்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம பெண் குழந்தைகளுக்கு இது வாங்கி கொடுக்கணும். இது வாங்கி கொடுக்கறதுனால அவங்க உடல் நலம், ஆரோக்கியம் எல்லாமே, அதுக்கப்புறம் தான் கல்யாணம், காட்சி, குழந்தை எல்லாமே. இதுக்கெல்லாம் அடிப்படை இதுதான். ஒரு பொண்ணுக்கு 10 வயசு ஆயிடுச்சா, ஒரு அப்பாவா இருந்து உங்க பொறுப்பை நீங்க இதை செய்கிறீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு விளம்பரம் இதெல்லாம் போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரீச் ஆகும். Thank you.
Ma'am, என் பேர் சரண்யா.
சொல்லுங்க.
நானும் handmade cosmetics, skin and hair care தான் பண்ணுறேன்.
சரிங்க.
நம்ம ப்ராடக்ட் நல்லா இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியும், நம்மளை சுற்றி வாங்குறவங்களுக்கும் தெரியும். பட் இப்போ வந்து மார்க்கெட்டில் நிறைய ப்ராடக்ட் இருக்குது.
ப்ராடக்ட்.
ஃபர்ஸ்ட் அந்த 100 கஸ்டமரை நீங்கள் எப்படி கிரியேட் பண்ணீங்க, அந்த 100 கஸ்டமர் எப்படி 10 லட்சமாக மாறுச்சு அப்படின்றத சொன்னீங்கன்னா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சரி சரிங்கம்மா. நாங்கள் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறப்ப வாரத்துக்கு ஒரு கஸ்டமர் தான் வருவாங்க. நாங்கள் டெய்லி போஸ்ட் போடுவோம். எப்படி எனக்கு அதெல்லாம் தெரியாது எப்படி போடணும் என்னன்னு. என்னுடைய ப்ராடக்ட் எங்கே போனாலும் எடுத்துருவோம். பெரிய கோயிலில் வச்சு ஒரு யானை பக்கத்தில் வச்சு இதை எடுத்து இதுதான் ஹேர் ஆயில் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட் போடுறது. கொஞ்ச நாள் வரலும் அது அப்படி பண்ணிட்டு இருந்தோம். எந்த மரம் எங்கள் வீட்டில் வந்து பலாப்பழம் பழுத்தாலும் சரி, பப்பாளி பழம் பழுத்தாலும் சரி, அதை கட் பண்ணியோ இல்லை அது மரத்தில் காய்ச்சிருக்கிறாப்லையோ வச்சுட்டு பக்கத்தில் என் ப்ராடக்டை வச்சு ஃபோட்டோ எடுத்து இந்த அப்படிலாம் செய்கிறப்ப ஒரு கஸ்டமர் கூட வரவே இல்லை. அப்போ யோசித்தேன், எதுனாடா நம்ம போஸ்ட் போடுறோம் யாருமே வந்து என்னன்னு கேட்க மாட்டேங்கிறாங்களே. அப்புறம் தான் நினச்சேன், இது எப்படி செய்கிறோங்கிறத நம்ம காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஃபார்மில் நாங்கள் வந்து நிறைய கரும்பு, நெல் இதெல்லாம் போட்டிருந்தோம். அதெல்லாம் எடுத்துட்டு நான் என்ன ஹேர் ஆயிலுக்கு என்னென்ன தேவையோ செம்பருத்தி, மருதனை, கையாந்தரை, கத்தாழை எல்லாமே என் ஃபார்மில் கொண்டு போய் நட்டேன். நடுறதை அப்படியே வீடியோ காட்டினேன். இந்த பார்த்தீங்களா, இதில் வந்து நான் வந்து நிலத்தை சீர்படுத்தி இதில் உரமே நேச்சுரல் உரம் போட்டு என்னுடைய பொருளை இதை நடுறேன் பாருங்கள். கத்தாழையை நட்டு வைக்கிறேன், செம்பருத்தி நட்டு வைக்கிறேன், அதுக்கு பாருங்க நான் வந்து தேமோர் கரைசல் கொடுக்குறேன். இப்படி என்னுடைய அன்றாட வேலைகளை அவங்களுக்கு எடுத்து காட்டும் பொழுது அவங்களுக்கு வந்து ஓகே இது நேச்சுரல் ப்ராடக்டா எல்லாரும் பார்க்குறாங்க. ஒரு நாள் பார்க்குறாங்க, 2 நாள் பார்க்குறாங்க. ஓகே இங்கேருந்து இந்த பாருங்க, இந்த செம்பருத்தி பூ பூத்துருக்கு, இந்த செம்பருத்தி பூவில் தான் உங்களுக்கு ஃபேஸ் பேக் தயாரித்து கொடுக்குறேன். இந்த ஃபேஸ் பேக் வந்து ஆன்டி ஏஜிங் இருக்குது, இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும் ஸ்கின்னுக்கு. நீங்கள் இதை ஏதோ க்ரீம் போடுறதுக்கு பதிலாக டெய்லி இதை கூட இதை யூஸ் பண்ணலாம், இதனால் சைடு எஃபெக்ட் எதுவும் வராது அப்படிங்கிறத என்னுடைய பொருளை நான் அந்த இடத்துலேருந்து நான் கடைசி வரையிலுமே எண்டு வரையிலுமே ஸ்டார்ட்லேருந்து எண்டு வரையிலுமே நான் காட்டினேன். அதனால மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்து நேச்சுரலாக இருக்கே, அவங்க விவசாயம் பண்ணுறாங்க, ஓ அதுலேருந்து எடுத்திருக்காங்களா, அவங்க வயல்லேருந்து வந்த பொருள் இது, ஸோ இதை வாங்கணும் அப்படின்னு தோணி அவங்க வாங்கினாங்க. வாங்கி நல்லா இருக்குன்னு சொல்லி அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் இது மாதிரி சொல்லி சொல்லி அவங்க நிறைய ரிவ்யூஸ் கொடுத்துருந்தாங்க. அந்த ரிவ்யூஸையும் என்னுடைய இன்ஸ்டா பேஜ்லேயே போட்டு அதுக்கப்புறம் தான் எனக்கு வாடிக்கையாளர்கள் பெருக ஆரம்பித்தாங்க. ஆனால் பொறுமை ரொம்ப அவசியம். நான் வந்து 8 வருஷ காலம் ஆச்சு எனக்கு இந்த இது பிக் வர்றதுக்கு. அந்த 8 வருஷமும் விடாம என்னுடைய செயல்களை செஞ்சேன்.
ஒரு நாள் வாடிக்கையாளர்கள் இன்னைக்கு யாருமே வரலையே, நம்ம போஸ்ட் இன்னைக்கு யாருமே பார்க்கலையே, பார்க்காட்டி போயிட்டு போது நம்ம டெய்லி ஒரு போஸ்ட் போடுவோம்னு நாங்கள் போட்டுகிட்டே இருந்தோம். ஒரு நாள் வந்து பப்பாளி பழம் 200 கிலோ அரைச்சி அதை ஃபேஸ் பேக் தயாரிக்கிறத நான் போட்டேன். அந்த வீடியோ வைரல் ஆனதுக்கு அப்புறம் என்னுடைய மற்ற வீடியோக்கள் எல்லாம் அதுக்கப்புறம் தேடி போய் பார்த்தாங்க. நம்ம வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து போட்டதை அதுக்கப்புறம் தான் பார்த்தாங்க. ஸோ நம்ம செய்யும் செயலை வந்து நல்லா செஞ்சுட்டே போடுவோம். ஒரு கட்டத்தில் ஏதாவது ஒரு கட்டத்தில் பீக் ஆகும். அப்போ வந்து நம்மளை எல்லாரும் திரும்பி பார்த்துட்டு, ஓ இவங்க முன்னாடியிலேருந்து செய்கிறாங்களா, இவங்க அப்பையிலேருந்து செய்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நமக்கு கஸ்டமர் வருவாங்க. அதனால சோஷியல் மீடியாவில் நீங்கள் ஏதாவது ஒன்று அப்லோட் பண்ணணும் அப்படின்னா ரெகுலராக ஒரு செயல் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெகுலராகவே செய்யுங்க. அது கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அது ரீச் ஆகும். அதே போல் நம்ம சின்னதாக ஸ்டார்ட் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட வெப்சைட்டு அது இதெல்லாம் கிடையாது. நாங்களாம் வாட்ஸ்அப்பில் கையில் எழுதி இதெல்லாம் செஞ்சிட்டு இருந்தோம். வாடிக்கையாளர் பெருசாக ஆக ஆக அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. வெப்சைட் செய்யறதுக்கு எவ்வளோ அப்படின்னு வெளியில் போய் விசாரிச்சப்ப பார்த்தீங்கன்னா 60,000 70,000 சொன்னாங்க உங்களுக்கு வெப்சைட் ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு. அவ்வளோ பணத்துக்கு எங்கே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சொன்ன மாதிரி பசங்கள்லாம் வச்சு, நான் கம்ப்யூட்டர் தெரிஞ்ச பசங்களெல்லாம் வச்சு எனக்கு ஒரு வெப்சைட் ரெடி பண்ணணும்பா அப்படின்னு சொன்னேன். வெறும் 10,000 ரூபாய்க்கு ரெடி பண்ணி கொடுத்தாங்க. எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுக்கு வந்து ஒரு 3 மாதம் 4 மாதம் உழைச்சாங்க. நிறைய எரர் வந்தது, நிறைய கஷ்டம் வந்தது, இது இப்படி இருக்கக்கூடாது அப்படி இருக்கக்கூடாது நிறைய. ஆனால் பார்த்தீங்கன்னா அவுட்புட் வந்து எங்களுக்கு 10,000க்கு செய்யலாமா அப்படிங்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்போ தான் நான் நினச்சேன், ஒரு பெண் தொழில் முனைவோர்கள் ஒரு வெப்சைட் செய்யணும்னா 60,000 70,000 வெளியில கேட்கும்போது அவங்களால செய்ய முடியாது. ஆனால் 10,000 ரூபாய்க்கு செய்யலாம். அப்போ ஏன் அந்த சர்வீஸை நம்ம கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் டெக் வசீகரா அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து அதில் வந்து நம்ம நிறைய பெண் தொழில் முனைவோர்கள் நிறைய பேர் இப்போ அதில் வெப்சைட் செய்கிறாங்க. வெறும் 10,000 ரூபாய்க்கு அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்தோம். அதே மாதிரி இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரே கிளிக்கில் நமக்கு பிரிண்ட் அவுட் வர்றதாகட்டும், ஃபஸ்ட்டுலேருந்து லாஸ்ட் வரலும் நம்ம கையே வைக்க வேணாம், பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்தா போதும். அது வந்து அவங்களுக்கு கொரியர் போகிறது, மெயில் போகிறது, கஸ்டமர் எல்லாம் டேக் கேர் பண்ணிக்கிறதால இந்த F3 engine அதுக்கு மினிமமாக நான் வந்து 700 ருபீஸ் வாங்குறேன். அதாவது ஒரு வேலைக்கு ஒரு ஆளை வந்து வேலைக்கு வச்சோன்னு வைங்களேன், எப்படியும் ஒரு குறைஞ்சது ஒரு 5000 ரூபாயாவது நம்ம சம்பளம் கொடுக்கணும். அவங்க லீவ் போடுவாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம F3 engine போகிறப்ப 700 ருபீஸ் மந்த்லி அதை கொடுத்து நாங்கள் வந்து இந்த சர்வீஸ் செய்கிறோம். நிறைய பெண் தொழில் முனைவோர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி நிறைய பேர் இன்னும் நிறைய தொழில் செய்து முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.